பங்குனி உத்திரம் சிறப்புகள். ஒவ்வொரு மாதமும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்திற்கே அதிக மகிமைகள் உண்டு. தமிழ் மாதங்களில் 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள்தான் பங்குனி உத்திரம். விரதங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பங்குனி உத்திர விரதம். இந்த விரதத்தை கல்யாண விரதம், திருமண விரதம் என்றும் கூறுவார்கள். உத்திர நட்சத்திர அதிபதி சூரியன். அதே நாளில் முழு நிலவும் வருவதால் சூரியன் மற்றும் சந்திரனால் இந்த நாள் மேலும் சிறப்படைகின்றன. சிவபெருமானை கல்யாண சுந்தரமூர்த்தியாக நினைத்து இருக்கும் விரதம் இந்த பங்குனி நாள். சிவபெருமான் பார்வதி தேவியோடு திருமண கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய புண்ணிய நாள் இந்த பங்குனி உத்திர நாள். மதுரையில் மீனாட்சியை திருமணம் செய்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்நாளில்தான். சிவபெருமானின் தவத்தை கலைத்ததால் சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரித்தார். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த பங்குனி உத்திர நாள்தான். பர்வதராஜன் தவத்தால் பத்மத்தில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இதுவே. ஸ்ரீ வில்லிபுத்தூரில் ஸ்ரீரங்க மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமியின் அவதார நாளும் இந்த பங்குனி உத்திர நாள்தான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதம் இருந்து மகாவிஷ்ணுவின் மார்பில் இருக்கும் பாக்கியம் பெற்ற நாளும் இந்த பங்குனி உத்திர நாள்தான். வள்ளியின் அவதாரமும் ஸ்ரீ ஐயப்பனின் அவதாரமும் அர்ஜுனன் பிறந்ததும் பங்குனி உத்திர நாளில்தான். திருமாலின் புதல்விகளான அமிர்தவல்லியும் சுந்தரவல்லியும் தெய்வானை வள்ளியாக பிறவி எடுத்து முருகனை மணந்து கொண்டனர். தேவேந்திரன் இந்திராணியை திருமணம் செய்து கொண்டது பங்குனி உத்திர நாளில். பிரம்மன் சரஸ்வதியை திருமணம் செய்து கொண்டது பங்குனி உத்திர நன்னாளில்தான். தசரத மகன்களான ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன், ஊர்மிளை, பரதன், மாண்டவி, சத்ருக்னன், ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது. அழகுமிகு 27 கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினமும் பங்குனி உத்திர தினம்தான். அகத்திய முனிவர் லோபமுத்திரையை மணந்து கொண்டதும் பங்குனி உத்திர நாளில்தான். பூரணா, பூஷ்கலா, சாஸ்தாவையும் ரதி மன்மதனையும் கல்யாணம் செய்து கொண்டது பங்குனி உத்திர நாளில்தான் என்று கந்தபுராணம் கூறுகிறது. இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தது பங்குனி உத்திர நாளில்தான். காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்றது இந்த நாளில்தான். மார்க்கண்டேயனுக்காக சிவன் காலனை தன் காலால் உதைத்து மார்க்கண்டேயன் உயிரை காத்ததும், மலையரசன் இமவானின் மகளாக பிறந்து பார்வதி என்ற பெயரில் சிவனை வேண்டி கடும் தவம் இருந்த நாள் பங்குனி உத்திர நாளில்தான். இவ்வளவு சிறப்புகள் ஒன்றாக பொருந்திய பங்குனி உத்திர நாளில் ஆலயம் சென்று வழிபட்டு தெய்வங்களின் ஆசியை பெற்று வளமுடன் வாழ்வோம்.